அஸ்கிதங்க நமஸ்கார் தமிழ்நாடு மகா சௌராஷ்டிர சபா ஏகதமாம் விகணும் இந்த பெங்கால் ஏகமாம் குஜராத்தும் பற்றி அதாவது கி மிஸ்டர் சந்தோஷ் ப்ரோஜாமு நிறையத்தை நவிக்கணும் புலம்பெயர்ந்தவர்கள் அதாவது புதூர் கி அவர் காமம் அவை மென் கே நவிகணும் அத்தை கோண ஜிவராசி திலே மாதிரி சேயா அவர் ஹிஸ்ட்ரி காய எல்லா பிற கலள்ளிக்கணும் தென்னோட பொக்குமாவில் இக்கத்த குச்சி அவிக்கணும் இன்டர்வியூ எடுத்த ஓராசி தெலமாம் அவங்க அங்கே கலையை இன்ஃபர்மேஷன் தீராசி ஏன்னாவி ஒன்லி அவகின்னு சீனியர் மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தேங்காய் உன்ட்டேனா அதை தாமோதரன் சார் வைக்கணும் எல்லாமே ஜுக்கு அவிகினோ எகைய அதாவது அனுபவம் பந்தாற்றினோம் தேங்க வண்டேனா கடைக்கோடின் சிதை சாதாரண மென் கேன் இந்த கொம்மாரி மகவி நரியம் மென் கேன் மேலே காய் கொள்ளை நிலமம் அவங்க சேம நரிய பற்றி கூட விகணும் எடி பொகுளிக்கத்தை குச்சி அவராசி மிஸ்டர் சந்தோஷ் போஜன் ஐயா இந்தாமி தாமோதரன் தான் கும்மா தேங்க மீட்கிறது ஊரியா அவரு ஏமனரியா சி இஸ் ஓன்லி நோ இன் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி தங்க பத்தி தான் அகணும் இங்கிலீஷும் அது சங்கனோ துமிக்கு ஆயுத அவர சமூகம் சம்பந்தங்க தகவலு தினம் அது ஆலோ தங்க தைரிய நம்பரும் காண்டாக்ட் கேரி தகவலின்னு சங்குவாய் தான் நமஸ்கார மை நேர் சந்தோஷ் ஆன் புக் on a few selected migrant communities in india, those communities who migrated a few hundred years ago and have retained very strongly their language and their culture. in this respect, the Sorastian community of tamil nadu is exemplary. from the reading i have done, from different articles, different books, I I'm here in Madurai for three days in my first trip to see firsthand the way the Saurashtrian people think, they talk about their culture, observe firsthand their culture, their food items, and that is my objective. And I'll come back again in the next few months again and again to meet more and more people, see the various sites linked to the Saurashtra people. So, here I am very lucky that immediately after landing from Bangalore to Madurai, I have been in a series of meetings. First, I have met Mr. Suresh, then, I have met Ms. Anand Babu, and then, in the late in the evening, I was kind enough to get time from Professor Damodaran. And it has been such an enriching thing for me learning different things from different people. And I have been welcomed with open arms with everybody, and I'm so touched. And thank you very much. So those of you who are watching this video, I probably will meet you sometime. I'm sure some introductions will come to you. And if you would like to meet me, uh, you can talk to Mr. Suresh or Mr. Anand, and we can get in touch. Please help me to complete this part. Thank you very much.

சாரஸி பாஷா கோண சொல்றாசி கேது சசர் சார் ஒசது ஹைமுடலா ஐதில் பாஷா பள்ளி சேமி காரணம் காயம் தாசி கள்ளதாக அவராசி ரொம்ப சந்தோஷ விஷயமும் அல்ல அவரே வந்து அவங்க அவர் கம்யூனிட்டி பற்றி கள்ளி சௌராஷ்ட சௌராஷ்டிர தமிழகம் டாக்டர் பி கே ஹரி லிச்ச பொக்கு இல்லை சௌராஷ்டிர தமிழ் சங்கமம் காசிம் சலோடு மோடிஜி வெளியிடுகிற பொக்கு இல்லை எங்கே உள்ள பொக்கு தைரியம் ஹிந்தி விஷயத்தே இல்லை பொக்கு இங்கிலீஷோ இங்கிலீஷுமோ தமிழுமோ ஹிந்தியும் இதுவும் பாஷம் தைரியம் இல்லை ஹிந்தி புக்கு இங்கே தைரியம் அதே மாதிரி இல்லை சினிமேட்டிக்கலி ட்ரான்ஸிஃபைடு ஒக்கேபுலரிஸ் ஆஃப் சௌராஷ்ட்ரி சோசார் பான்சோ வத்தானுகு தமிழ் வத்தானுகு சமூக சமதி ஹொய வத்தான் சௌராஷ்டிர வத்தான் பிரிண்டுக்கிறீங்க தமிழ் அர்த்து தேவராதரி எழுத்துமும் சௌராஷ்டிர இதெல்லாம் இங்கிலீஷ் மீனிங் கூதவே சாரியில் புக்கும் சேர்த்து இல்லை உடைய ஃபந்தர் ஸ்காலர்னு சௌராஷ்டிர ஸ்காலர்னு பிசிண்ட உண்டை மட ராஜீஸ் பிசி காமும் இல்லை

தமிழ்நாடு தமிழ்நாடு மகாசபம் சங்கம் மேல அநீதியிடம் இல்லை பொக்கு மாதிரி சிபிலரி பொக்கு மாதிரி சௌராஷ்டிர திருக்குறள் இல்லை மேல சௌராஷ்டிர தமிழ் சங்கமும் காசிமும் வெளியிடுகிறேன் மோடிஜி இல்லை சௌராஷ்டிர திருக்குறள் அவரை சௌராஷ்டிர பாஷா சௌராஷ்டிர எழுத்து மூசி இல்லை வின் பிரிண்ட் ஹய்ரியா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அவரை எழுத்து இல்லேசுமே ஹஸ்கலந்த மாதிரி இல்லை பொக்கு தை தீராசி இல்லை சௌராஷ்டிர திருக்குறள் இந்த அடி தமிழ் எழுத்தும் சௌராஷ்டிர திரு இல்லை பொக்கும் காய் விசேஷம் எழுதி தமிழ் திருக்குறள் சௌராஷ்டிர எழுத்துன்னு சேர்த்தேன் அடுத்து இது இல்லை டிரான்ஸ்லேஷன் அவரை எழுத்துமோ தமிழ் எழுத்துன்னு சேர்த்தேன் ஜிக்கு சுலபங்கள் உரை விக்கிறிய உரை மாரி பஷணம் விமர்சனங்கள் லிக்குறியா இது சுங்கி தமிழ் சௌரிய அள்ளுவாய் சங்குராங்க போயிட்ரிக்கிறியா எல்லா ப்ரோஸ்க்குரிய ವಾಸಿಕಂಗ ನಮಸ್ಕಾರ ಬಾಬು ಮೊಮ್ಮ ಆನಂದ್ಬಾಬು ಮಾದರಿ ಅವಗಿನ ಬೆಂಗ್ಳೂರುಮರಿ ಅವ್ನು ಇಲ್ಲ ಬುಕ್ಕು ಅವಗಣೋ ಅವರ ಮೆಂಗಾ ಪತ್ತಿ ಲಿ ಲಿಕ್ಕೇ ಸೇತ ಆತರ್ ಅವಿ ಅವರ ಸಂಗಾಡಿ ಅವಗಣೋ ತೆಂಗೆ ಪತ್ತಿ ಇವರು ಸಂಗಿ ಆಸಿ ಸೊ ತಿಳಿಯಾನು ಇನ್ನೂ ತೆ ಅವ ಕಲೆಯ ಇವರು ತೆಂಗದ ಸಂಗೀರಿಯಾ ಅವರ ಸಭಾಂಟ್ರಿ ಕಾಯಿ ಕಾಯಿ ಕಾಮು ಕಿಲ್ಲ ಸೇತ ಮನತೆಯ ತೆಂಗಾ ಕಲರ್ಯಾ ಅವರ ಮೆಂಗಾನ ಕೊಲ್ಲೆನ ಸೇತ ದಾಮೋದರನ್ ದಾ ತಿಾನು ಇಂದ ದೋದರನ್ ಭವಾಗಿಯ ಸೇತಮ್ಮ ಅವಂಗ ಜುಕ್ಕು ಸಂತೋಷ್ காமனி அவரை சௌராஷ்டிரியை எழுத்து அவங்கணும் இக்க பழமையான உடைய எழுத்து மினத்தை அவிக்கணும் இல்லை எந்த சில டிஸ்கஷனும் அவங்க அவ கலாத்தா சொல்ல ஸோ இல்லை மாதிரி துகு விஷயம் அமை கலம் அணிகணும் ஹவுட்லே சேத்த ஸோ தொடர்ந்து அவங்கணும் இல்லை அவரை சௌராஷ்ட்ரா பார்த்து அப்டேட்ஸ் ஃபுல் கவிகணும் அமை தாமதர்தாஜல் முசேதூர் கடிக்கணும் துங்க அசங்க கல்னோமனி ஹௌடரியோ இல்லைகோகினும் துங்க ஆர்வங்கன் சேமனதி கோந்தி வாலண்டியர்கள் அவத்த மாதிரி சேமனதி அவசியங்க நவிக்கினோம் கள்ள நம்பர் கள்ளதை காரிய நம்பருக்கும் காண்டாக்ட் கேருவோம் సో ఆమె తమిళనాడు మహా సౌరాష్ట్రం ముయ్యి అస్కి తుని సపోర్ట్ పెరువామి అస్క్యంగా ధన్ను సంయ దుకు ధను